சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன். மாமாவுக்கு 70 வயசு ஆறுதுன்னா அவளுக்கு கிட்டத்தட்ட 60 வயசு இருக்கும். ஆனால் இப்பவும் அவள் சின்ன பையன்களை பார்த்து கூட தலை நிமிர்ந்து பேச மாட்டா. வேலைக்காரா கிட்டே கூட கதவு ஓரம் மறைங் நின்னுதான் ஏதாவது சொல்லுவா. அவளுக்கு யாரும் உறவுக்காரா கிடையாது. யாராவது இருந்திருப்பாளோ? அது கூட சந்தேகமா இருக்கு. இருந்து இருக்கணும். மாமாவோட சொத்திலே பாதி அவா கொண்டு வந்தது. ஏனோ அவளுக்கு குழந்தை இல்லை. அந்த காலத்திலே குழந்தைக்காகன்னு மாமா இரண்டாவது கல்யாணம் பண்ணிண்டாராம். ஆனால் அந்த மாமி கல்யாணம் பண்ணிட்டு வந்து 2 வருஷத்திலேயே ஏதோ தோஷமாம். சித்த பிரமை பிடிச்சு கொஞ்ச நாளிலே செத்து போயிட்டாளாம். அதுக்கப்புறம் மாமா கல்யாணம் பண்ணிக்கலே. அண்ணா என்னை வீட்டை விட்டு விரட்டினானே, என்னையும் அம்மாவையும் அழைச்சுண்டு போக வந்தாரே மாமா. அப்போதெல்லாம் அம்புஜம் மாமியை பத்தி என் மனசிலே இருந்த அபிப்பிராயமே வேறு. இப்பவும் கூட அம்மாவுக்கு அம்புஜம் மாமினா ஆகாது. அம்மா அவளை வாழும் நாகம்னு சொல்லுவா. தஞ்சாவூரிலே வெங்கு மாமா ஆத்து தோட்டத்திலே அடிக்கடி ஒரு நாகப்பாம்பு வரும். அதை யாரும் அடிக்க மாட்டா. அது ரொம்ப காலமா அங்கேயே இருக்காம். அதைத்தான் வாழும் நாகம்னு சொல்லுவா. அம்புஜம் மாமி அது மாதிரி இன்னொரு பாம்புன்னு சொல்லுவா அம்மா. மசமசன்னு பூனை மாதிரி இருந்தாலும் மகாவிஷமகாரியாம். வெங்கு மாமாவா இருக்கிற தொட்டு அவளை வெச்சு சமாளிக்கிறாராம். அம்புஜம் மாமி சூனியக்காரியாம். அவள்தான் என்னவோ செஞ்சு மாமாவுக்கு இளையாளா வந்தாளே, அவளுக்கு என்னவோ செஞ்சு அவள் அந்த மாதிரி அகாலமா போய் சேர்ந்துட்டாளாம். புதையல் காக்கிற போதம் மாதிரி மாமாவோட சொத்து போயிடுமோன்னு யாரையும் கிட்டே அண்ட விடாம அடிக்கிறாளாம் அம்புஜம் மாமி. இப்படி எல்லாம் அமுத மாமி பத்தி அம்மா எனக்கு நிறைய சொல்லி இருக்கா. இவ்வளவு எச்சரிக்கை செய்து தஞ்சாவூரிலே மாமா ஆத்திலே என்னை விட்டுட்டு 2 நாளே அம்மா திரும்பி வந்துட்டா. எனக்கு அப்போவெல்லாம் அம்புஜம் மாமின்னா பயம். அவள் இருக்கிற பக்கமே நான் போக மாட்டேன். அம்புஜம் மாமி பின் கட்டு தாழ்வாரத்தை தாண்டி இந்த பக்கம் வரமாட்டா. நான் அவளை கண்டு பயந்துண்டு மாமாவோடையே ஒட்டிண்டு இருப்பேன். அப்புறம்தான் தெரிஞ்சது நான் புலி முதுகிலே சவாரி பண்ணிட்டு இருக்கேன்னு. அதை தெரிய வச்சதும் அம்புஜம் மாமிதான். இந்த மாமா புலிக்கு எத்தனை கோபம் வரும்னு அப்பதான் முதல் தடவை எனக்கே புரிஞ்சது. என்ன நடந்தது, எப்போ நடந்ததுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியாது. மாமா வெளியே போயிருக்கிறச்சே ஒரு நாள் அம்புஜம் மாமி பின் கட்டு தாழ்வாரத்தை தாண்டி கூடத்திலே உட்கார்ந்து இருந்த என்னை குழந்தைன்னு கூப்பிட்டுண்டு வந்தாள். வாசல் கதவை திறந்து வெளியே ஓடி போயிடலாம் என்று எனக்கு தோணித்து சுவத்தோட முதுகை ஒட்டிண்டு நிற்கிறேன். இரண்டு கையையும் அகலமாக விரிச்சு உள்ளங்கையை சுவத்திலே ஊனிண்டு ஒரு உத்ததிலே ஓடிடுறதுக்கு தயாரா நிக்கிறேன். குழந்தைன்னு கூப்பிட்டுண்டு இத்தனை வயசுக்கப்புறம் ஒரு சின்ன குழந்தை மாதிரி அழுதுண்டு வந்த மாமி முகத்தை பார்க்கிறப்போ அந்த நேரத்திலேயே இவ்வளவு நாளா எனக்கு இருந்த பயமெல்லாம் மாறி பரிதாபமாயிருந்தது. நான் என்ன குழந்தையா பயப்படுறதுக்கு என்ன காரியம் பண்ணிவிட்டு எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தப்போ நான் பயப்பட்டதுக்காக எனக்கு சிரிப்பு வந்தது. என்ன பயம் வேண்டி கிடக்கு பயம்? பாப்பா மாதிரி. என்னை பெத்தவளும் உடன் பிறந்தவனும் செய்யாத எந்த அநியாயத்தை எந்த சூனியக்காரி எனக்கு செஞ்சுட போறான்னு நினைச்சுண்டு சொல்லுங்கோ மாமின்னு ஆதரவாக சிரிச்சேன். அவள் அழுதுண்ட கண்ணை துடைச்சிண்டு திருடி மாதிரி நாலு பக்கமும் சுத்தி முத்தி பாக்குறா. இங்கே நிற்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. பின் கட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ஓடிட்டா. எனக்கு ஒண்ணுமே புரியலே. ஆனாலும் தைரியமா போனேன். அதுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது அம்புஜம் மாமி எவ்வளவு பாவம்னு. அதுக்கப்புறம் மாமா இல்லாத நேரமெல்லாம் நான் அம்புஜ மாமியுடன் பேசிண்டு இருப்பேன். அவள் யார்கிட்டையும் சொல்லாத ரகசியத்தை எல்லாம் என்கிட்ட சொல்லுவா. இந்த மாமாவை பத்தி யாருக்குமே தெரியாத, சொன்னாலும் யாருமே நம்ப முடியாத, அவரோட பரம எதிரி கூட சீச்சி அபாண்டம்னு சொல்லக்கூடிய ரகசியங்கள் எல்லாம் வக்கிரங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். அவருக்கு பலியாகாத என்னையும் பலியான மாமியையும் தவிர அதெல்லாம் வேறு யாருக்கும் தெரியாது. அதுக்கு அப்புறம் மாமாவை பார்த்தால் எனக்கு ஒரு புலி மாதிரி தோண ஆரம்பிச்சுடுத்து. மாமா வீடு ஒரு புலிக்குகை மாதிரி தோண ஆரம்பிச்சுடுத்து. இதோ நான் அவரையே பார்த்துண்டு வாசற்படியிலே நிற்கிறேன். நாற்காலியில் அந்த கருப்பு கோட்டு கிடக்கிறது. ஈசி சேர்லே மாட்டியிருக்கிற சர்ட் தொங்கறது. வெறும் பனியனோட இடுப்பில் அந்த முரட்டு பெல்ட்டோட மாமா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கார். அந்த பெல்ட் எவ்வளவு பயங்கரமான ஆயுதம்னு அம்புஜம் மாமிக்கு தான் தெரியும். ஒரு நாள் மாமி எனக்கு காண்பிச்சா. அவள் முதுகிலே, மார்பிலே, பிருஷ்டத்திலே, தொடைகளிலே, கழுத்திலே, தோளிலே அது எப்படி அந்த கோவத்திலேயும் இந்த புலி எந்த இடம் யார் கண்ணிலேயும் படாதுன்னு தெரிஞ்சு பிராண்டறது. உடம்பெல்லாம் வரி வரியா மாமி மேலே இந்த பெல்ட்டை நான் பார்த்திருக்கிறேன். மாமி கணக்கும் அடையாளமும் வச்சிருக்காள். இதோ சேப்பா ரத்தம் கசியறதே, இது நேத்திக்கு அடிச்சது. நீளமா இருக்கே, இது போன வாரம். அதுக்கு முன்னாலே அடிச்சதெல்லாம் கருப்பு கருப்பாயிருக்கும். மாமி சொன்னா, குழந்தே, இதை யார்கிட்டையும் சொல்லிடாதே, இது யாருக்குமே தெரியப்படாதுன்னு நினைச்சுண்டு இருந்தேன் நான். ஒரு நாளைக்கு கொண்டு போய் சிதையிலே வைப்பாளே, யாருமே பார்க்கப்படாதுன்னு பூட்டி பூட்டி வச்சிக்கிற என்னை கொண்டு போய் அங்கே போட்டுட்டு வந்துடுவாளே. அப்போ வெட்டியான் புது துணியே உருவிடுவானாமே, அவன் மட்டும்தான் இதை பார்க்க போறானோ என்னமோன்னு நினைச்சுண்டு இருந்தேன். என்னமோ உன்கிட்ட சொல்லிட்டேன், நீ யார்கிட்டையும் சொல்லிடாதே, எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. நானும் அவளுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்து இருக்கேன். இதெல்லாம் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நான் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. மாமிக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியம் மட்டும் என்னை தடுக்கலே. எனக்கு மாமா செஞ்சிருக்கிற உதவி, நிராதரவா நின்ன அந்த நேரத்திலேயே ஓடோடி வந்து பொறுப்பு ஏற்றி இருந்த பரோபகாரம், பணம் செலவு பண்ணி படிக்க வைச்ச தாராளம், ஹாஸ்டலிலே இருக்கும்போதும் உத்தியோகம் கிடைச்ச அப்புறமும் வந்து வந்து பார்த்து கொள்கிற கரிசனை, இதெல்லாம் நினைச்சு பாக்கறச்சே அந்த மாமாவோட ரகசியங்களை எனக்கு தெரிஞ்ச அவரோட பலஹீனங்களை நான் மூலம் கொட்டுறது என் வரையிலே மகாபாவம்.
நான் அதை செய்யப்படாது, செய்ய மாட்டேன். ஆனாலும் இந்த மாமா ஒரு புலி. இந்த புலி கிட்டே ஜாக்கிரதையா இருக்கணும். இதுதான் மாமி எனக்கு கத்துக் கொடுத்த மந்திரம். வாசற்படியிலே வந்து நிற்கிற என்னை இன்னும் மாமா பார்க்கலே. இப்போதான் நானும் வந்தேன். அவர் ஒன்னும் இறைஞ்சு பேசிண்டு இருக்கிற அந்த ஒரு வாக்கியத்தை முடிக்கிறதுக்குள்ளே நான் இவ்வளவும் நினைச்சுட்டேன்.